தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேர்வோம், பயப்படாதே. எபிரெயர் 4:16. ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம். கிருபாசனம் என்பது இப்போது தேவனாகிய நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்கிற இடமாக உள்ளது. நாம் கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். அதனால்தான் நாம் பாவம் செய்தாலும் இன்னும் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அவர் இன்னும் நியாயாசனத்தில் அமரவில்லை. அவர் நியாயாசனத்தில் அமர்ந்துவிட்டால் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவர் பயங்கரமான நியாயாதிபதியாக வெளிப்படுவார். அது அவருடைய இரண்டாம் வருகைக்கு பிறகு நடக்கும். இப்போதோ அவர் நம்மீது கிருபையாக இருக்கிறார். இதற்காக நாம் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். பாவத்திலிருந்து மனம் திரும்பி அவருடைய கிருபாசன தண்டையில் சேர வேண்டும். பாவத்தை விட்டு விலகிவிட்டாலே நாம் ஒவ்வொரு நாளும் அவரது கிருபாசன தண்டையை நோக்கி பயணிக்கிறவர்களாக மாறிவிடுவோம். இந்த உலகம் நம்மை நெருக்குகிற எல்லா காரியத்திலிருந்தும் நம்மை விலக்கி கொள்ள முயற்சி செய்வோம். இந்த காலத்தில் நாம் கிருபாசன தண்டைக்கு நெருங்கவில்லை என்றால் நம்மால் ஒருபோதும் நெருங்கவே முடியாது. நாம் கிருபாசன தண்டைக்கு நெருங்க முடியாதபடி இந்த உலக காரியங்கள் நம்மை நெருக்குகின்றன. ஆனால் கிருபாசனத்தில் அமர்ந்திருக்கிற நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்மை இருகரம் விரித்து அழைக்கிறார். நமது பாவங்களை எப்போது விட்டு விடுகிறோமோ அப்போதே நாம் அவரது பிள்ளைகளாகி விடுகிறோம். அதன் பிறகு இந்த உலகத்தின் காரியங்கள் நம்மை அதிகமாக நெருக்குவதில்லை. நாம் தைரியமாக கிருபாசனத்தை அண்டைக்கு வந்து சேர்கிறோம். நமது கிருபையையும் நாளுக்கு நாள் அவர் பெருக்க செய்கிறார். நாம் கிருபாசன தண்டைக்கு வந்த பிறகு நமது வாழ்வே மகிமை நிறைந்ததாக இருக்கும். நம்மிடம் ஒரு தைரியம் காணப்படும். அவரது பிள்ளையாக்கி கொண்டு பரலோகத்தின் அதிகாரத்தை நமக்கு தந்தது போல உணர்வோம். மற்ற ஜனங்களையும் கிருபாசன தண்டைக்கு வழிநடத்துகிற ஒரு போர்ச்சேவகன் போல மாறிவிடுவோம். இந்த தைரியம் உலகம் தராத தைரியமாக இருக்கும். அது பரலோகத்தின் தைரியமாக இருக்கும். பரலோகத்தை நோக்கி பயணிக்கிற தைரியமாக இருக்கும். இந்த உலகத்தின் காரியங்களோடு போராடுவதனால் மிகுந்த பயத்திற்குள் இருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். கிருபாசன தண்டைக்கு வாருங்கள். கிறிஸ்து இயேசு நமக்காக ஒரு புது வாழ்வு வைத்திருக்கிறார். அந்த வாழ்வு ஒரு மகிமையான வாழ்வாக இருக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.